வந்து கெஞ்சி பெறுவதா? ஸோ இதுதான் இன்றைக்கான கேள்வி. என்னன்னா, உரிமையை போராடி பெறுவதா இல்லை கெஞ்சி பெறுவதா அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல உரிமைனா என்னன்னு ப்ரூவ் பண்ணிடுவோம். அது மொ மொட்டையா உரிமைனா எங்க அப்பன் சொத்து எனக்கு உரிமை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு, அந்த உரிமைக்கு உன்னதமான உரிமைன்னா ஆனந்தம் என் உரிமை அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ நான் நிரந்தரமாக ஆனந்தத்தில் இருப்பது என்னுடைய உரிமை. அந்த உரிமையை நான் போராடி பெறுவதா இல்லை கெஞ்சி பெறுவதா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோ. ஏன்னா எதுக்கு ஒரு எதற்கு வேண்டுமானாலும் ஒரு ஒரு உரிமைக்காக ஒரு போராடினா அந்த உரிமைக்கு பின்னால் இருப்ப உரிமை வந்து ஆனந்தம், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உரிமையில தான் அவர் போடுறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ஆனந்தம் என்னும் உரிமையை பெறுவதற்கு நான் போராடுவதா, கெஞ்சுவதா, இல்லை மிரட்டுவதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இதுல ரெண்டு விதமா புரி புரியும். இந்த ஆனந்தம் என்பது மனதளவில் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, இந்த மனதை இந்த மனதிடம் போராடி அதை வழிக்கு கொண்டு வருவதா, இல்லை கெஞ்சி அதை வழிக்கு கொண்டு வருவதா அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சூழல், ஏன்னா இந்த மனம் வந்து சூழலுக்கு அடிக்ட் ஆயிருக்கு. ஸோ அப்போ வந்து சூழலை மாற்றும் போது மனம் மாறுது. மனம் தான் அதுக்கும் காரணம், சூழல் காரணம் இல்லை. ஆனால் இன்டைரக்டா மனம் வந்து சூழலுக்கு அடிக்ட் ஆயிட்டு இருப்பதனால அந்த சூழலிடம் போராடுவதா கெஞ்சி பெறுவதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி ரொம்ப முக்கியம். நோக்கம் என்ன என்பதை மறந்துவிடக்கூடாது. நோக்கம் ஆனந்தம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதான் நமக்கு பிரச்சனை. நம்ம பிரச்சனை என்ன பண்ணுவோம்னா நோக்கத்தை மறந்துடும். இந்த நோக்கத்தை மறப்பது என்பது இயல்பாகிவிட்டது. இப்ப பணம் சம்பாதிக்க வேண்டும். ஏன் பணம் சம்பாதிப்பதின் நோக்கம் என்ன? நான் வந்து வசதியாக, கௌரவமாக, வசதி வாய்ப்புடன் நல்லா செலவழிச்சு கம்ஃபர்டாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பணம் சம்பாதிக்க போவான். கடைசியில பார்த்தா தன்னுடைய எழுபது எண்பதாவது வயதிலும் பணத்தை சம்பாதித்து விட்ட பின்பும் சம்பாதிப்பதற்காகவே உயிரை கொடுத்து கொண்டிருப்பான். அதை அனுபவிக்கணுங்கிறத மறந்துருப்பான். அப்ப நோக்கம் மறந்து போச்சு. புத்தகத்தை படிக்க போறோம், ஒரு அறிவை பெற வேண்டும், அந்த அறிவை மூலியமாக வாழ்க்கையை அப்ளை பண்ணிட்டு அதை நான் வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறத மறந்து புத்தகமா படித்துட்டு அறிவையே பெருக்கிட்டு இருப்பான். வாழ்க்கையில அதை அப்ளை பண்ணணுங்கிறதே மறந்துடுவான். அதே தான் கிளாஸ்க்கு வர்றோம், ஞானத்தை கேட்குறோம். ஏன் ஞானத்துக்கு வர்றோம்? ஒரு துக்கத்தில் இருந்தோம், ஒரு ஆனந்தம் தேவைப்பட்டது, நிரந்தர ஆனந்தம் தேவைப்பட்டது. அப்பப்போ வந்த ஆனந்தம் சாட்டிஸ்ஃபைடு இல்லை, ஒரு வெறுமையில் இருந்தேன், ஆதலால் கிளாஸுக்கு வந்தேன். எதற்கு? அந்த வெறுமையை நிரப்பி பூரணமாக ஆனந்தமாக இருப்பதன் நோக்கத்துக்காக நான் இந்த கிளாஸுக்கு வர்றேன். இது ஸ்டார்டிங்ல. இந்த கிளாஸ் கேட்க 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 இந்த ஞானத்தின் மீது இன்ட்ரெஸ்ட் வருது. விதவிதமாக தெரிந்து கொள்ள வேண்டும், விதவிதமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும், செய்த ஆராய்ச்சியையும் தெரிந்து கொண்டதையும் நாலு பேருக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுலயே மனம் போயிடுது. கடைசியில பார்த்தா அதை தான் அப்ளை பண்ணி அந்த வெறுமையை போக்கி நிரந்தர ஆனந்தத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் மறைந்து விடுகிறது. அதே தான், நான் ஒரு விஷயத்துக்காக போராட செல்கிறேன், ஒரு விஷயத்துக்காக கெஞ்ச செல்கிறேன், நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா எனக்கு நிம்மதியும் ஆனந்தமும் வேண்டும். அதுதான் நோக்கம். நிரந்தர நிம்மதியும் ஆனந்தமும் வேண்டும். அப்ப நிரந்தர நிம்மதியும் ஆனந்தமும் வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக நாம வந்து போராடவா இல்ல கெஞ்சவா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொண்டு வர்றோம். அந்த நோக்கத்தை மறப்பதின் விளைவு என்ன ஆகுதுன்னா, ஈகோ உள்ள வந்துடுது. நோக்கத்தை மறந்துடுவான். ஈகோ வந்து வெற்றி பெற வேண்டும் போராடி கொண்டிருப்பான், அவனை கஷ்டப்படுத்த வேண்டும் போராடி கொண்டிருப்பான், இல்ல தான் சாதித்து விட வேண்டும் கெஞ்சி கொண்டிருப்பான், அவனை வழிக்கு கொண்டு வர வேண்டும் கெஞ்சிட்டு இருப்பான். அவனைக்கு வழி அவர்களை வழிக்கு கொண்டு வருவது என் நோக்கம் அல்ல, நான் சாதிப்பது நோக்கம் அல்ல, நான் வெற்றி பெறுவது என் நோக்கம் அல்ல, அவர்களை அடிமைப்படுத்துவது என் நோக்கம் அல்ல. என் நோக்கம் எல்லாம் நான் கெஞ்சுவதற்கும் போராடுவதற்கும் முழு முதற்கான நோக்கம் என்னவென்றால் நான் நிரந்தரமாக ஆனந்தத்தில் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் எப்போதுமே மறக்காமல் இருக்கும் பட்சத்துல நான் போராடுவதா கெஞ்சுவதா என்பதில் குழப்பம் இருக்காது. போராடினாலும் ஒரு வெறுமை இருக்கும், ஏன்னா நோக்கத்தை மறந்துடுவான். கெஞ்சினாலும் ஒரு வெறுமை இருக்கும், ஏன் கெஞ்சணும், ஆனா கெஞ்சி ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறுமை குழப்பம் எல்லாம் இருக்கும். நோக்கம் மறவாத வரைக்கும், பர்பஸ் அது மறவாத வரைக்கும் குழப்பமே இருக்காது. என் நோக்கம் நான் ஆனந்தம். ஆனந்தம் எப்ப கிடைக்கும்? ஸோ என்னால் அடுத்தவனும் பாதிக்காம இருக்கணும், நானும் பாதிக்காம இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது எனக்கு பிரியமான பக்தன் கண்ணன் சொன்ன மாதிரி அந்த ஒரு நிலை தான் ஆனந்தத்தை தரும். ஸோ அதுதான் நிரந்தர ஆனந்தத்தை தரும். ஸோ அந்த நோக்கத்தை நான் மறவாமல் இருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணியாச்சுன்னா, அப்ப இந்த நோக்கத்தில் என்ன நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, போராடுவதா கெஞ்சுவதா? நோக்கம் மறவாம இருந்தா தெளிவா புரிஞ்சிடும். போராடலாம், கெஞ்சலாம். ஆனா கெஞ்ச வேண்டிய இடத்துல போராடி கொண்டு போராடி கொண்டு இருக்கிறதுல கெஞ்சிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தங்க வந்திருந்தாங்க வீட்டில், நல்லா மாமியாரும் மருமகளும் நல்ல ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால சின்ன மனக்கசப்பு, சின்ன ஒரு உராசல், ஒரு இது கோவம் வந்தவுடனே இந்த ரெண்டு பேருக்குமே ஈகோ வந்துச்சு. அப்போ ஒருத்தர் கிளாஸ்க்கு வர்றாங்க, அம்மா சரிம்மா குறைசல் வந்தானே சும்மா நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சாரி ஒரு தடவை கேட்டால் பிரச்சனை இல்லை இல்லை எல்லாம் சுமூகமாக போய் எப்போதும் போல சந்தோஷமா இருந்து விடுவீர்களே அப்படின்னா, நான் ஏன் சாரி கேட்கணும், நான் என்ன தவறு செய்தேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டில் அதெல்லாம் சாரிலாம் கேட்க முடியாது, முடிஞ்சா இறங்கி வரட்டும் அப்படிங்கிற அந்த கெஞ்சுவது என்பது சாரி கேட்பது. சாரிம்மா நான் தாம்மா தப்பு, என் மீது தவறு இருக்கா இல்லையா, அதுதான் நான் சொன்னேன். நோக்கம் என்ன, நான் ஆனந்தமாக இருக்க வேண்டும். என் மீது தவறு இல்லாமலும் நான் சாரி கேட்கலாம் என் நோக்கத்துக்காக. இந்த நோக்கத்தை மறந்துட்டோம்னா உடனே நியாயம் வரும். அப்புறம் என் அகங்காரம் என்ன ஆகும்னா, கீழே நான் ஏன் இறங்கணும் அப்படின்னு ஒரு ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். ஸோ நோக்கத்தை வராம இருந்தா இப்ப என்ன பிரச்சனை சுமூகமாக வேண்டும், அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகணும். ஸோ அதுக்கு யாராவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இதுதான் அங்க பிரச்சனை. அப்போ ஒருத்தர் இறங்கிட்டா அங்க வந்து பிரச்சனை சால்வ் ஆகணும் புரியுது. ஸோ அந்த நோக்கத்தை மறவாமல் இருப்பவர் இறங்கி விடுகிறார். தவறே இல்லைனாலும் நான் தாம்மா சாரி தெரியாம பேசிட்டேன், விடுமா சந்தோஷமா போயிடலன்னா முடிஞ்சிடும். அந்த ஒரு சாரிக்காக தான் அந்த அம்மா காத்திருக்கு, இதே சாரிக்காக தான் இந்த அம்மா காத்திருக்கு. இது யார் முதல்ல கேட்க போறாங்கிறதெல்லாம் இந்த ஈகோ ஓடிட்டு இருக்கு. அப்ப இங்க வந்து இறங்கி கேட்பது சரியா போயிடும் நிலை வருது. ஆனா இறங்கி கேட்க வேண்டிய இடத்துல இங்க வந்து போராட்ட குணத்தை கொண்டு வந்து முறைத்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? நோக்கத்தை மறந்தார்கள். அப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னான், ஏன் இறங்கணும், எதுக்கு இறங்கணும், இது தர்மமா, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம நிறைய சொல்லியிருப்போம். ஒரு தொப்பியை வித்து கூடை நிறைய தொப்பியை வைத்து கொண்டு தெருவெல்லாம் விற்று விட்டு மதிய நேரம் இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தின் கீழே அவன் போட்டிருந்த தொப்பியை கூட கழட்டாம அந்த கூடையை வைத்து விட்டு உறங்கிடுறான். அவன் தலையில தொப்பி போட்டதை பார்த்து இந்த மரத்தில் மேல் இருக்கும் அனைத்து குரங்குகளும் அந்த தொப்பி எடுத்து தலையில போட்டுக்கிட்டு மரத்து மேலே ஏறிடுச்சு. நம்மால் எந்திரிக்கிறான்.
எந்திரிச்சு பார்க்குறான், கூடையில தொப்பியெல்லாம் காணோம். மேலே பார்த்தா எல்லா குரங்கும் தொப்பியை போட்டிருக்கு. உடனே இப்பதான் இந்த கேள்வி வருது, அப்ப இவனுடைய நோக்கம் என்ன? எனக்கு அந்த குரங்குகளிலிருந்து தொப்பி வரணும், அதுதான் நோக்கம். ஆனா அந்த வரணுங்கிறத நோக்கத்தை மறந்ததின் விளைவு என்ன பண்றான்? கோவம் வருது, நியாயம் பார்க்கறான். ஏன்னா இது என்னுடைய தொப்பி, குரங்குகளுக்கு இதில் உரிமை இல்லை, குரங்கு செய்தது தவறு, குரங்கு அநியாயத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்துக்கொண்டு இல்லை ஒரு கல் எடுத்துக்கொண்டு குரங்கை அடிக்கவும் விரட்டவும் செய்கின்றான். ஆனா அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னா, இவன் என்ன பண்றான்னா அதை திருப்பி பண்ணிட்டு இருக்கு. அப்ப இது ஒரு அரை மணி நேரமா ஓடிட்டு இருக்கு. அப்ப அந்த பக்கமா ஒரு வழிபோக்கன் வர்றான். என்னப்பா போராடிட்டு இருக்க குரங்குகளுடன், இந்த மாதிரி என்ன அநியாயம் பாருங்க, தர்மமா நீதியா, ஆஹ் இவங்கெல்லாம் வச்சா இப்படியே வச்சா விடுமா, இதெல்லாம் விட்டா நாட்டுக்கு கேடு, இவர்களெல்லாம் அடக்க வேண்டும், அநீதியை ஒழிக்க வேண்டும், பெரிய டைலாக். இப்போ உடுப்பா, அதுக்குதான் அறிவில்லை, எடுத்துருச்சு, நமக்கு தேவை தொப்பி தானே, உன் தொப்பி எடுத்து கீழே போட்டுரு, உன் நீ தலையில போட்டுக்கிற தொப்பி எடுத்து உன் கூடையில போட்டுரு, நான் ஏன் போடணும், நான் என்ன தவறு செஞ்சேன், நான் என்ன அது பண்ண அநியாயத்துக்கு நான் ஏன் ஏன் தொப்பியை போடணும், இதுதான் கீழே இறங்குது, நான் ஏன் சாரி கேட்கணும், நான் ஏன் கெஞ்சணும், நான் ஏன் கீழே இறங்கணும் அப்படின்னா, தொப்பி எடுத்து கீழே போட்டா எல்லா குரங்கும் தொப்பியை கீழே போட போகுது, என் பர்பஸ் சால்வ் ஆகுது, வர்றேன். இங்க இந்த ஈகோ வந்துடுது, பர்பஸை மறந்துட்டான், ஈகோ தான் முக்கியம், நான் வெற்றி பெறணும், நியாயம் முக்கியமா அநியாயம் முக்கியமா, பெரிய வாக்குவாதம். அப்புறம் கடைசியில அவர் புரிய வச்சோன்னே தொப்பியை கீழே போட்டோன்னே எடுத்துடுறான். அப்ப இந்த இடத்துல நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, இந்த இடத்துல கெஞ்சி தான் ஆகணும், ஒரே செகண்ட்ல வேலை முடிய போகுது அந்த மாதிரி. ஏன்னா நோக்கத்துக்கு தானே நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த நோக்கத்துல கெஞ்சினா என்ன, போராடினா என்ன, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது எளிதாக நான் நிரந்தர ஆனத்துக்காக என் மனதையே நான் கெஞ்சலாம். ப்ளீஸ்ரா கொஞ்சம் இருடா, ஆனந்தத்தை அடைஞ்சிடலாம், கொஞ்சம் பொறுத்துக்கோவேன், உனக்காக நான் உன்னை கஷ்டப்படுத்துவது என்பது எனக்கு புரிகிறது, எனக்காக கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும்னு கெஞ்சலாம். கெஞ்சக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. அதே சமயம் அங்கேயும் கெஞ்சலாம். இங்க பிரச்சனை என்னன்னா, ஒரு சில இடத்துல ரெண்டு விதமான இது வந்தது. ஒரு இடத்துல தன் மகனிடமும் தன் மனைவியிடமும் கெஞ்சிடுறான், தன் மகன்கிட்ட கெஞ்சிடுறான். ஒரு அப்பா அப்படியே கெஞ்சுறான், கதறான், ப்ளீஸ்டாங்கிறான், ஆஹ் அவன்கிட்ட எவ்வளவு வேணா பொறுமையா இருக்கிறான், அவனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறான், அவனை திட்டவே மாட்டேங்கிறான் ஒரு அப்பா.
ஆனா இதே அப்பா தன் மகனை கொஞ்சுகின்ற, இறங்குகிற, கெஞ்சுகின்ற, தன் மகனை தலையில் வைத்து அவன் காலடியில் இருக்கும் இந்த அப்பா அங்க பார்த்தோம்னா ஒரு வெளியில வியாபாரத்திலோ தொழில் பார்க்கும் இடத்துலயோ ஒரே போராட்டம் தான், வேகம்தான், கோபம்தான், வேற லெவலில் விரட்டி எடுக்கிறான். ஒரு அப்பா. இன்னொரு அப்பா அவன் கேரக்டர் என்ன, வெளியில ஃபுல்லா வணங்கிடுறான், பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையுடன் அங்கெல்லாம் தெளிவா போயிருது. வெளியில எல்லா இடத்துலையும் சக நண்பர்களிடத்தில், சக தொழிலாளர்களிடத்தில், சக முதலாளிகளிடத்தில் எல்லாம் சூப்பரா போயிருது. வீட்டுல தான் பையன் அப்படின்னு வந்தவொடனே அது வரமாட்டேங்குது, கோவம் வந்துடுது. உனக்கு என்ன திமிரு, உனக்காக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அப்படி என்ன உனக்கு திமிரு, உன்னை நான் ஏன் கெஞ்சணுமா அப்படின்ட்டு முழுக்க முழுக்க இங்க வந்து ஒரே போராட்ட குணத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. அப்ப சொல்றேன், அப்ப அங்கெல்லாம் நல்லா இருக்கு, இங்கேயும் கெஞ்சிட வேண்டியதானே, இங்க ஏன் கெஞ்சணும், இவனையே நான் கெஞ்சணும்? இப்ப பிரச்சனை அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி அந்த பாட்டை சொல்றேன், அப்ப அங்கெல்லாம் மிரட்டுற, இவனை மிரட்ட வேண்டியதானே, அவன்லாம் என்னால மிரட்ட முடியாது. அப்போ இங்க மிரட்டு, நான் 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 கெஞ்ச மாட்டேன் இந்த அப்பா. இவன் ஈகோல உட்காந்துடுறான், அவன் பற்றுல உட்காந்துடுறான், நான் இவனெல்லாம் மிரட்ட முடியாது அப்படின்னு. அவன் பயந்தவன், அவன் கொஞ்சம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு தாமச குணத்தவன், அறியாமையில் இருப்பவன். இப்போ வந்து அறியாமையிலே தாமச குணத்துல இருப்பவனை போட்டுக்கிட்டு நீ வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தா வேலைக்காகுமா? புரியாதுல்ல, உணர்வு புரியாதுல்ல, விசுவாசம் அங்க இல்லை, அப்ப புரியாது. அவன்கிட்ட புரியாதவன்கிட்ட வழிக்கு கொண்டு வர்றதற்கு செயல் மூலியமா தானே கொண்டு வரணும். இப்போ வந்து ஒரு குதிரை குதிரை குதிரையை வண்டியில பூட்டணும் அப்படின்னா குதிரைகிட்ட போய் கெஞ்சிட்டு இருந்தா வண்டியில போய் பூட்டிருமா? மாடை போய் கெஞ்சிட்டு இருந்தா மாடு வண்டி உழுதுருமா? அப்ப மாடை உழவு வைப்பதற்கு அதெல்லாம் கெஞ்செல்லாம் மாட்டான். அது ஒரு போ போராட்டத்தால் ஒரு ஃபோர்ஸ்ல தான் மூக்கணாங்கயிறை போட்டு அது வலிக்கே வராது. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மாடு மாட்டுக்காரனும் மாடும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. அது பை ஃபோர்ஸ்ல வந்தது. அப்படி இல்லாம அது கண்டுக்குட்டியா இருக்கும்போதே நம்ம நீ வேணுமா, ஆஹ் நீ வந்து வண்டி இழுக்கணும், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சிட்டு இருந்தா அந்த மாடுக்கு ஏதாவது புரியுமா? புரியாது. அதான் அந்த தாமச குணம், அறியாமை. அங்க நீ நம்ம வந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தான் ஆகணும். அதுவே இந்த சைடு ரஜசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து கெஞ்சினா முடிஞ்சிடும் வேலை, உணர்வு இருக்கு, புரியும். அவன்கிட்ட ஃபோர்ஸ் கொடுத்தா அவன் இங்க எகிருது.
நான் செத்தாலும் பரவாயில்ல உனக்கு நான் அடி பண்ணிய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோல இருக்கு. அப்ப என் பர்பஸ் என்ன? என் ஆனந்தத்துக்காக நான் கெஞ்ச வேண்டும் என்றால் அந்த இடத்துல கெஞ்சிதான் ஆகணும். என் பர்பஸை மறக்கக்கூடாது. இங்க என் பற்றோ என் அகங்காரமோ நான் வெற்றி பெற வேண்டுமோ எத்திக்ஸோ நியாயமோ தர்மமோ அநியாயமோ அதர்மமோ கொண்டு வந்து குழப்பிட்டு இருக்கக்கூடாது. பர்பஸை மறவாத வரைக்கும் கெஞ்ச வேண்டிய இடத்துல எளிதாக கெஞ்சலாம், போராட வேண்டிய இடத்துல போராடலாம். மாட்டை தார்கால குத்தி வண்டி இழுக்க வைக்கலாம். இல்லைன்னா நம்ம குதிரைக்கு கொல்ல கட்டுறதுங்கிறது வந்து கெஞ்சுறதுன்னு வச்சுக்கோங்க, குத்துறது அப்படிங்கிறது போராடுறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ குத்துற மாட்டை கொல்ல கட்டினா போகாது, அது குத்துனாதான் போகும். ஸோ அந்த மாதிரி நான் போராட வேண்டுமா கெஞ்ச வேண்டுமா இரண்டையும் அப்ளை பண்ணலாம். ஆனா எங்கே எப்போது என்பது உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் உங்கள் நோக்கத்தை மறவாமல் இருக்கும்போது உங்களுடைய அகங்காரத்தையும் பற்றையும் இந்த வெற்றி தோல்வி நியாயம் அநியாயம் தர்மம் அதர்மம் எத்திக்ஸு ரூல்ஸு எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு என்னுடைய பர்பஸ், அந்த பர்பஸ் என்ன, அடுத்தவனும் கஷ்டப்படக்கூடாது நானும் கஷ்டப்படக்கூடாது. அந்த பர்பஸ்ல ஆனந்தம் என்கின்ற பர்பஸத்தை நோக்கி இதில் எதை செய்தால் அந்த என்னுடைய நோக்கம் நிறைவேறுமோ அதை நீங்கள் செய்து சாதிக்கலாம். இல்லை ஒன்றை ட்ரை பண்ணி ஃபெயிலூர் ஆனால் இன்னொன்னையும் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒன்றை நான் ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன், அப்புறம் தான் தெரியுது கெஞ்சினாதான் வேலைக்கு ஆகும்னா எல்லாத்துக்கும் சேர்த்து சாரி கேட்டு கெஞ்சிட்டோம்னா சர்ன்னு கீழே இறங்கி வந்துடும். ஸோ அப்போ வந்து நான் எதை செய்ய வேண்டும், கெஞ்சுவதா போராடுவதா அப்படிங்கிறத நோக்கத்தை மறவாமல் நிரந்தர ஆனந்தத்திற்காக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக கெஞ்ச வேண்டிய இடத்துல கெஞ்சலாம். சின்ன டிப்ஸு, அறியாமையிலும் சோம்பேறியிலும் உணர்வைக்கு மதிப்பதிக்க தெரியாதவரிடத்திலும் கொஞ்சம் போராடி தான் ஆகணும். அதே சமயம் கொஞ்சம் உணர்வை புரிந்து கொண்டு அறிவில திமிரில் இருக்கும் பட்சத்துல அதை கெஞ்சும் போது உணர வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து அப் ரெண்டையும் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.